எனக்கு வேணும், எனக்கு.
ஜோடியா எடுத்துடலாமா?
ம்.
பெருமாள் தாயார். சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இட்லி மீன் குழம்பு.
ம்.
ஆஃப் பாயிலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நியூ இயர் முடிஞ்சு அடுத்த vlogனு நினைக்கிறேன். இது செகண்ட் vlog-ஆ ஃபர்ஸ்ட் vlog-ஆ?
Second vlog.
ஆமா, நம்ம பஸ் ஸ்டாண்ட் vlog அப்புறம் தான் இது வரும்னு நினைக்கிறேன். சும்மா ஒரு குட்டி ஷாப்பிங் கிளம்பிட்டோங்க. ரொம்ப நாள் ஆச்சு. அதாவது எங்களுக்கான ஷாப்பிங் கிளம்பி ரொம்ப நாள் ஆச்சு. அப்படியே சும்மா ஒரு குட்டி ஷாப்பிங் போலான்னு கிளம்பியாச்சு.
ஆ.
ஒரு நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. அப்படியே அந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு குட்டி gift வாங்கிட்டு அப்படியே நமக்கு தேவையான ஷாப்பிங்கும் பண்ணிட்டு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே வரலான்னு கிளம்பியாச்சுங்க.
எனக்கு எதுவும் வாங்கலையா?
உனக்கும் தான்.
உனக்கு என்ன வேணும் சொல்லு.
எல்லாரும் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா பேக் போட்டுவாங்க. நான் பேகுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டிருக்கேன்
ஆமா,
ஆமாம்.
நான் கிறிஸ்மஸ் ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
இன்னைக்கு. ஆமா, கிறிஸ்மஸ் ட்ரெஸ் போட்டிருக்காரு அம்பரீஷ் குட்டி.
ஆ. ஓகே.
அம்பரீஷ்க்கு நாளைக்கு தான் ஸ்கூலு. இன்னைக்கு வந்து Jan 2, அவருக்கு 3 தான் ஸ்கூல் திறக்கிறாங்க.
ஆமாம், லீவ் அவருக்கு இன்னைக்கு. ஆ.
1 வீக் வெக்கேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. நாளைலேருந்து ஸ்கூலுக்கு போகணும். நாளைலேருந்து ரெகுலராக videos, Routine work அப்படின்னு போயிட்டே இருக்கும்.
Routine work.
சரி, ஒரு குட்டி ஷாப்பிங் கிளம்பலாமேன்னு சொல்லிட்டு எங்களுக்கான ஷாப்பிங். நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம்.
ஆமாம், அதுக்கு வேறு gift வாங்கணும் மெயினாக.
ஆமாம், அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படியே ஒரு குட்டி gift வாங்கிட்டு அப்படியே நமக்கும் ஏதாவது இருக்கான்னு பார்த்து நமக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லை ஏதாவது வாங்கிக்கிட்டு.
பாருங்க, இதுக்கு பேர் தான் ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, அது வனிதாக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்தே ரொம்ப நாள் ஆகுதுங்க.
நான் வாங்குறது gift வாங்க போகலாமான்னு சொன்னேன். அவன் பாருங்க பட்டன் எனக்கு ஒரு ட்ரெஸ் ஒன்று உங்கள் மூலியமா ஒரு விட்டு போட்டாங்க.
gift வாங்க
ஏன்னா
போனா தனியா போகணும். என்னையும் கூட்டிட்டு போனா அப்ப நான் எனக்கான தேவையும் வாங்குவேன்ல.
சரி சரி சரி, ஓகே.
அதனால அப்படியே போயிட்டு, ஆமா, அம்பரீஷ் குட்டிக்கும்
நானும் வாங்குவேன்.
ஆ சரி
தேவையானதை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு ஏதாவது தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே போலாம்
டாய்ஸ் வாங்குவேன்.
வாங்க.
வாங்க.
ம், டாய்ஸா?
டாய்ஸ் வாங்குவேன்.
எத்தனை டாய்ஸ் தான் நீ வாங்க ஒரு மாதத்துக்கு சொல்லு?
நான் ஒரே ஒரு டாய்ஸ் தான் வாங்குவேன்.
ஒரே டாய்ஸா?
ஒரு டாய்ஸ் இல்லப்பா, நீ டாய்ஸ் வாங்கின காசுக்கு ஒரு டாய் கடையே வச்சிருக்கலாம்.
அந்த அளவுக்கு வாங்குற நீ.
ஆன் பண்ணிட்டியா?
ம். சுமாராக இது.
சுமாரா இருக்கா?
ம்.
என்ன பிரைஸ் அது?
8000.
இது ஓகேவா?
ம்.
அக்கா, இதுல கலர் இருக்கா பாருங்க.
அதுக்கு தான் அந்த பிங்க்.
ஆமாம், கலர் டார்க்காக தெரியாது.
ஓகேவா? இது ஓகேவா? அது ஓகேவா?
அது ஓகே. அந்த பிளாக்
கூட சாப்பிட வந்துட்டோம்.
சூப் குடிக்கிற? சூப்பு சூப்பு
தொண்டைக்கு இதமா இருக்கு.
குடி குடி.
நல்லா வெளிச்சத்தோட வந்தோம், போகும்போது இருட்டாயிடுச்சுங்க.
ஆமா, அந்த லேடிஸ் கூட வந்தாலும் இப்படி தானே அப்புறம்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? சைஸ் இருந்தா கலர் இல்ல, கலர் இருந்தா சைஸ் இல்ல. ஒரு வழியா ட்ரெஸ் எடுத்தாச்சு. அடுத்தது gift shopping, வாங்க போலாம்.
ஆமா ஆமா. இங்க பாருங்க, அம்பரீஷ் தான் வாங்கியிருக்காரு பாருங்க. அம்பரீஷ், ஆ அம்பரீஷ் வாட்ச்.
ஏய் அம்பரீஷ் வாட்ச், அம்பரீஷ்க்கு வாட்ச்.
என்ன அதுன்னு சொல்லுங்க.
சொல்லு, நீ சொல்லு,
நீ தான் சொல்லணும்.
நீங்க சொல்லுங்க எனக்கு.
நீ சொல்லு எல்லாருக்கும்.
எல்இடி
எல்லடி
ஆ காட்டு, எல்லாருக்கும் வாட்ச் காட்டு.
காமி, வாட்ச் காமி, வாட்ச் காமி.
நான் வள்ளடி.
நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் கேளு. ஆ கேளு.
நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆ எப்படி இருக்கியா?
நானும் வள்ளடி, நானும் வெள்ளடி, நானும் வெள்ளடி, நானும் வெள்ளடி.
ஆ
சரி, நானும் எல்இடி, நானும் எல்இடி.
ஓ சரி சரி.
சரி போலாமா?
ஆ வா போகலாம். ஆமாம், என்ன பார்க்குறதுன்னு தெரியலையே, வித விதமாக இருக்குது.
என்ன
ஏதாவது கிஃப்ட் வாங்கணும்.
என்ன என்ன ஐட்டங்களோ?
வாங்குறது யூனிக்காக வாங்கணும். ஏதாவது ஒன்று பார்ப்போம். இப்போ பார்த்தா ஒன்று வாங்கணும்.
Welcome.
Gift section.
Saibaba வாங்கணும்.
Door.
Coffee
எனக்கு
இங்க வந்தா காஃபிக்காக தான் ஜிஆர்டி உள்ள வந்தேன்.
நானா நீ?
காஃபி குடிக்கிறதுக்காகவே ஜிஆர்டி உள்ள வந்த மாதிரி இருக்கு.
ஏய், நான் உன்னை கேட்டுக்கலான்னு பார்த்தா நீ உத்தரத்துல பத்தியா என்ன?
எனக்கு தெரியும். ஒரு ரெண்டு காஃபி வாங்கி, ஒரு காஃபி வாங்கி கொடுக்குற சொன்ன குத்தம்
காஃபி கொடுத்தா ஜிஆர்டி, இல்லை இல்லை, காஃபி கொடுத்தா ஜிஆர்டிக்குள்ள போயிடுறதா அப்படின்ற மாதிரி.
நீங்க தான் காஃபி வாங்கி கொடுக்க சொன்னா உடனே ஜிஆர்டி கூட்டு வந்துட்டீங்க.
மணி 8 ஆகி போச்சு, தலைவலிக்குது.
நான் கூட ஜிஆர்டிக்கு ஏதோ பெருசா வாங்கி கொடுக்க கூட்டு வந்தேன்னு பார்த்தா இந்த ஓசி காஃபி வாங்கி கொடுக்கறதுதான் ஜிஆர்டி கூட்டு வந்தேன். நீ
ஏன்னா எனக்கு தலைவலிக்குது, 8 மணி ஆகி போச்சு.
நான் சொல்றேன், எல்லாரும் காசு குடிக்கணும்னா எல்லா கடையும் coffee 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 coffee.
மாதிரி என்ன கலாய்க்கிறாங்க அவன், அவ்வளோ அது மாதிரி ஆகிப்போச்சு வாழ்க்கை, என் வாழ்க்கை.
சூடு இல்லம்மா, சூடு இல்ல, ஆத்திட்டாங்க குடி.
குடி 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 குடி.
ஓ
குடிதா மண்டை.
ரெடி, கரெக்டா சொன்ன டைமுக்கு குடுத்துட்டாங்கப்பா.
ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாங்களா? சரி ஓகே ஓகே.
ஸ்டிச் பண்ணி கரெக்டா 8:30 சொன்னாங்க, 8:30 கரெக்டா. நம்ம போயிட்டு சிக்கன் பக்கோடா சூப் சாப்பிட்டதுக்குள்ள ஸ்டிச் பண்ணி வச்சிட்டாங்க.
சரி ஓகே, ரெடி ஆயிடுச்சு. சரி வா வா, டைம் டைம் சீக்கிரம்.
இங்கே பாரு.
கிஃப்ட் ஐட்டம்ஸ் எதுவும் பெருசா இல்லை. சரி, வெள்ளி சில்வர்ல இந்த மாதிரி வாங்கிடலாமா?
ம், நல்லா இருக்கு.
86 கிராம் இது. 86 தெரியுதா?
ம், சரி.
ஆன்டிக் சில்வர் இதுவே 8500, 8500, 8500 ரூபாய்.
8000. குபேரலட்சுமி என்ன சொன்னார் அவர்?
குபேரலட்சுமி இது 8500, இது 8700.
இதே வாங்கிக்கலாம். 60ஆம் கல்யாணம் தானே, ஜோடியாக இருக்கு, நல்லா இருக்கு.
எது ஜோடியா வச்சிடலாமா? இதுவும் ஜோடியா தான் இருக்கு.
ஆ
குபேரர் லட்சுமி, குபேர லட்சுமி.
இருக்கு, பட் அது நல்லா இருக்கு, கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
ஓகேவா?
ம், பெருமாள் பெருமாள்.
ஜோடியா எடுத்துடலாமா?
ம்,
பெருமாள் தாயார் கலந்த மாதிரி இருக்கா?
சரி. இப்போ பணம் போராடி எல்லாருமே காலி பண்ணிட்டாங்க. இவங்க கடையே காலியாக போகுது. நாங்கள் தான் லாஸ்ட் கஸ்டமர், லாஸ்ட் பில்லிங்.
எங்க போனாலும் நம்ம தான் லாஸ்ட்.
ஆமாம், ஃபஸ்ட்டு வரது நாங்களாக இருப்போம், லாஸ்ட்டு போகிறது நாங்களாக இருப்போம்.
இன்னும் மேலே கார்னரில் ஓட்டுறேன்.
நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா வேளச்சேரி 100 ஃபீட் ரோட்டில் நந்தனா பேலஸ் வந்திருக்கோம் அப்படின்னு தானே நினைப்பீங்க நீங்கள் எல்லாரும். ஆனால் அங்கே இல்லை, அது கீழே அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு தள்ளுவண்டி கடை இருக்குது பாருங்க. இங்கே தான் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். தண்ணிலாம் குடிச்சு ரெடி ஆகிட்டு இருக்காங்க சாப்பிட்றதுக்கு. என்னம்மா
எங்க கரெக்டா வேளச்சேரி ஜிஆர்டிக்கு கொஞ்சம் நேர் ஆப்போசிட்ல.
அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் கீழே சொல்கிறேன்.
ஆமா, செம்ம ஃபேமஸான தள்ளுவண்டி கடைங்க. நாங்க கிட்டத்தட்ட அந்த கடையில வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமா சாப்பிடுறோம்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம் ஆமாம், அவங்க அம்மா நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுலேருந்தே இங்கே வரம்மா அப்படின்றாங்க.
இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடியே நான் வந்திருக்கேன்.
அதுக்கு முன்னாடி வந்திருக்கோம்.
அவங்களுக்கு தெரியல என்ன, ஏன்னா நான் அப்ப கொஞ்சம் ஒல்லியா இருந்தேன்.
அதான் அதான். ஆமாம் ஆமாம்
இப்ப குண்டாயிட்டதால என்ன அவங்க மறந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், செம்ம கூட்டம் இருக்கும்.
சூப்பரா இருக்கும், அவ்வளவு சூப்பரா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
இப்போ இந்த பாருங்க, இந்த டைம் கூட எவ்வளோ கூட்டம் பாருங்க.
விஜய் அக்கா கடை வேளச்சேரின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும்.
விஜயகா கடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ரொம்ப டேஸ்டா இருக்கும். வெறும் கிட்ட வாங்க, என் வாய்ஸ் கேட்காது.
ஆ,
வெறும் இட்லி தோசை மட்டும்தான், பூரி இது பரோட்டா சப்பாத்திலாம் இருக்காது. இட்லி தோசை மீன் குழம்பு தாங்க அல்டிமேட்டா இருக்கும் இங்க. வாங்க போய் சாப்பிட்டுட்டு
தோசையில் தோசை வந்து விதவிதமான தோசைலாம் இருக்கு. கறி தோசை, அந்த தோசை, இந்த தோசைலாம்.
வாங்க போய், பசிக்குது, ரொம்ப நேரம் பேச வேணாம், போய் சாப்பிடலாமா?
சரி வாங்க சாப்பிட்லாம். ஆ சாப்பிடலாம். அம்பரீஷ்க்கு இட்லி ஊட்டிட்டு இருக்காங்க அவங்க அம்மா. தோசை எனக்கு இட்லி.
இந்த கடையில வந்து கலக்கி ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாம் ஆமாம், நல்லா கூட்டமாக இருக்கு பாருங்க. டைம் பாருங்க, டைம் 11, 10, 10:30 இருக்கும் டைம்.
10 10 தான்.
பத்தாவதா? செம்ம கூட்டம்.
மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்.
மத்தி மீன்ல அதான். சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடு.
இருக்குது சாப்பிடு.
ஆ, நான் சொல்றேன்.
சாப்பிடு சாப்பிடு, இருக்குது சாப்பிடு.
உனக்கு இருக்கு. ஆமா.
நாளைக்கு ஸ்கூல் இருக்கு. இன்னும் 11 மணி வரைக்கும் நான் இங்க உட்காந்துருக்கேன்.
ஆமா ஆமா.
நாளைக்கு தான் ஃபங்க்ஷன் நடக்குது. எப்படி?
சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். சிம்பிளாக தான் சாப்பிட்டோம். ஏன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்றதுனால ஆளுக்கு ஒரு மூணு மூணு இட்லியும் ஒரு ஒரு ஆம்லேட் மட்டும் சாப்பிட்டுட்டு.
மெயினா வந்து இந்த ஹோட்டலுக்கு நான் மீன் குழம்புக்காகவே வருவேங்க.
ஆமாம், போட்டி இல்லை இல்லை, போட்டியும் சூப்பராக இருக்கும்.
மீன் குழம்பு அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
ஆனால் இல்லை இன்னைக்கு.
ஆமா, போட்டி காலி ஆயிடுச்சு. டைம் ஆயிடுச்சுன்றதால போட்டி காலி ஆயிடுச்சு. நம்ம வந்து கடைக்கு போகும்போது அந்த கடையை எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம எல்லா பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் கடையை காலி பண்ணிட்டாங்க. ஓகேங்க, என்னதான் இந்த பெரிய பெரிய ஹோட்டல்ல போய் சாப்பிட்டாலுமே இந்த தள்ளுவண்டி கொடுக்குற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பெரிய ஹோட்டல்லாம் கிடைக்கல இல்ல.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக டேஸ்ட் வைஸ்லேயே எல்லாமே தள்ளுவண்டி கடை தான்.
ஆமா, டேஸ்ட், அந்த ஒரு கவனிப்பு,
அது இப்போது ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுருக்காங்கன்றது நம்ம திருப்தியாக சாப்பிட்லாங்க தள்ளுவண்டி கடையில். ஆமாம், பெரிய ஹோட்டலில் கூட நிறைய ஃப்ரிட்ஜெலாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஏதோ அவங்க.
இவங்க யூஸ் பண்ணுவாங்களான்றது தெரியல. பட் இருந்தாலும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக சாப்பிட்லாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும் நம்மளுக்கு சாப்பிடும் போதே.
ஆமா, அதுவும் இல்லாம அவங்களோட அந்த அன்பான கவனிப்பு, போனதும் வீட்டுக்கு வந்து.
ஆமாம் ஆமாம். அதுவும் அது ஏன் நம்ம மேடம் புகழ்றாங்க? ஏன்னா அவங்க ஊருக்காரங்க, அதனால தான் அவங்க ஊர் புகழ்றாங்க.
ஆமா, அப்படிலாம் கிடையாதுங்க. எனக்கு எல்லா தள்ளுவண்டி கடையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சும்மா சொல்கிறேன்.
இன்னும் சொல்ல போனா பெரிய ஹோட்டலை விட நம்ம தள்ளுவண்டி கடையில தான் நாங்க அதிகமா சாப்பிடுவோம்.
ஆமாம், நாங்கள் இது வரைக்கும் லைஃப்லேயே தள்ளுவண்டி கடை தான் அதிகமாக சாப்பிடுவோம் பெரிய ஹோட்டலை விட.
ஆமா,
ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோ, இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களை விடைபெறுவது Vanitha Saravanan vlogs.
பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லுடு.
பாய்.
இல்ல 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 இல்ல, வனிதா சரவணன் நம்பி
வீடியோ பிடிச்சிருந்தா ஆ ஆ
அம்பரீஷ
வீடியோ.
ஓகே.
விட்டுட்டியேப்பா, இப்படி அம்பரீஷ விட்டுட்டியே.
ஆ, அம்பரீஷ் விலாக்ஸ். ஆ சொல்லுங்க.
எத்தனை தடவை சொல்றோம் அம்பரீஷ விடாத விடாதன்னு.
ஆ ஓகே ஓகே, கரெக்ட் கரெக்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுப்பா.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய லைக் பண்ணுங்க,
ஆ, பக்கத்தில் இருக்க ஏய் சூப்பர்.
நிறைய லைக் பண்ணுங்க, நிறைய லைக் பண்ணுங்க.
ஆ, நிறைய லைக் பண்ணிடுங்க. ஆ, பண்றாங்க பண்றாங்க.
ஓகேங்க, வீடியோ ஃபுல்லா பாருங்க.
லைக் பண்ணுங்க, ஃபுல்லா பாருங்க.
Bye, good night.
Bye, good night.
Good night.